நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா தீவுகள். 10ஆம் வகுப்பு புவியியல் புத்தகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய, அதாவது முதல் பாடத்தில் கடைசி டாபிக் இதுதான். இதற்கடுத்து இருக்கக்கூடிய வடிகால் அமைப்புங்கிறது நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவாகவே பார்த்துட்டோம். ஓகேவா? அதனால் மிஞ்சி இருக்கிறது இந்த தீவுகள் மட்டும்தான். அதை நம்ம இப்போ பார்த்துடலாம். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவுகள் என இரண்டு பெரும் தீவு கூட்டங்கள் இந்தியாவில் அமைந்துள்ளன அப்படிங்கிறாங்க. அப்போது நல்லா ஞாபகம் வைங்க, இந்தியாவில் மொத்தம் எத்தனை தீவு கூட்டங்கள் இருக்குது அப்படின்னா, ஒன்று அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இன்னொன்று லட்சத்தீவுகள். சரி, அப்போது இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எங்கே இருக்குது, லட்சத்தீவு எங்கே இருக்குது? இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஸோ தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தீபகற்ப இந்தியாவில் இந்த சைடு என்ன இருக்குது? வங்காள விரிகுடா இருக்கா? இந்த சைடு என்னது? அரபிக்கடல் இருக்குது. ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வங்காள விரிகுடாவில் இருக்கக்கூடியது தான் இந்த சைடில் எப்படி இருக்கும், இதுதான் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். லட்சத்தீவு அரபிக்கடலில் இந்த சைடு இருக்கும் கீழே. ஸோ இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பெரும் தீவு கூட்டம் இருக்குதுன்ட்டாங்க. அது எந்தெந்த இடத்துல அமைந்திருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. சரி, அப்போ மொத்தம் எத்தனை தீவு கூட்டம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து மொத்தம் 572. அந்தமான் நிக்கோபார் எத்தனை? 572. ஓகேவா? அப்போது லட்சத்தீவு கூட்டங்கள் எத்தனை? 27. இப்படி ஞாபகம் வச்சுங்க. அந்தமான் நிக்கோபார் 572, லட்சத்தீவு 27. அந்தமான் நிக்கோபார் இருக்கக்கூடியது வங்காள விரிகுடா, லட்சத்தீவு இருக்கக்கூடியது அரபிக்கடல். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இவற்றில் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் புவி உள் இயக்க விசைகள் மற்றும் எரிமலைகளால் உருவானதாகும். அதாவது இந்தியாவிலேயே ஒரே ஒரு எரிமலை தான் இருக்குது. அந்த எரிமலை எங்கே இருக்குன்னா அது அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்கக்கூடிய ஃபாரான் தீவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எரிமலை தான். ஓகேவா? அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயக்க விசைகள் மற்றும் எரிமலைகளால் உருவானதாகும். இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை அந்தமான் நிக்கோபார் தீவில் உள்ள நான் இப்போ சொன்ன அதே ஃபாரான் தீவாகும். என்னது? ஃபாரான் அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க, தமிழில் பாரன் தீவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க, ஃபாரன் தீவு. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, அந்தமான் நிக்கோபார் தீவுகளை வந்து பார்க்கலாம். அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டங்கள் இது கடலடி மலைத்தொடரின் மேல் பகுதியாக அமைந்துள்ளன. எப்படி? கடலடி மலைத்தொடர், அந்த கடலடியில் இருக்கக்கூடிய அந்த மலைத்தொடரில் மேல் பகுதியாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ளதாலும், இப்போ இதான் நம்ம வேர்ல்டு பூமி, இதை பாதியாக பிரிக்கக்கூடியது தான் பூமியை பாதியாக பிரிக்கக்கூடியது தான் நிலநடுக்கோடு, அதாவது பூமத்திய ரேகை. நம்ம இந்தியாங்கிறது இங்கே இருக்கும், அதாவது கடக ரேகையில் இருக்கும். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். ஓகேவா?
அந்தமான் நிக்கோபார் தீவு எங்கே இருக்கும்? இந்த சைடில் லைட்டாக அப்படி இருக்கும். அப்போது இந்த பூமத்திய, அதாவது இதான பூமத்திய ரேகை, இந்த பூமத்திய ரேகைக்கு பக்கத்தில் இருக்கா, இதைத்தான் இங்கே சொல்ல வராங்க. ஓகேவா? பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ளதாலும் அதிக ஈரப்பதம் அதிக வெப்பம் கொண்ட காலநிலை நிலவுவதாலும் அடர்ந்த காடுகள் இங்கு காணப்படுகின்றன. ஸோ எப்பயுமே இங்கே ஈரப்பதமாக இருக்கும், அதிக வெப்பம் கொண்ட காலநிலை நிலவுவதாலும் இங்கே வந்து அதிகமான காடுகள் வந்து அடர்ந்த காடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த தீவுடைய பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 8249, 8249 சதுர கிலோமீட்டர் தான். ஓகேவா? இத்தீவு கூட்டத்தை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். பாருங்கள், இப்போ தீவுகளையே ரெண்டாக பிரித்தோம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவு கூட்டங்கள்னு. இப்போ இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? ஒன்று என்ன சொல்கிறாங்க, வடபகுதி தீவுகள், அடுத்து அந்தமான் எனவும் தென்பகுதி தீவுகள் நிக்கோபார் எனவும் அழைக்கப்படுகின்றன. நல்லா ஞாபகம் வைங்க. வடபகுதி தீவை அந்தமான் அப்படின்னு சொல்கிறாங்க, தென்பகுதி தீவை நிக்கோபார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் ரெண்டையும் சேர்த்து அந்தமான் அண்ட் நிக்கோபார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வடக்க இருக்கிறது தான் அந்தமான், கீழே இருக்கிறது நிக்கோபார். ஓகேவா? எனவும் அழைக்கப்படுகின்றன. இத்தீவு கூட்டங்கள் நாட்டின் அமைவிட முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அமைவிடத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதன் நிர்வாக தலைநகரம் போர்ட் பிளேயர். இதோட நிர்வாகம் தலைநகரம் எது? அதாவது கேபிட்டல், வேறு ஒன்றும் இல்லை. இந்த நிர்வாக தலைநகரம்னா கேபிட்டல் போர்ட் பிளேயர். அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து 10 டிகிரி கால்வாய் பிரிக்கிறது. அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்தமான் தீவு கூட்டங்களை இப்படி இருக்குன்னா, நிக்கோபார் தீவு இப்படி இருக்குன்னா, இது ரெண்டையும் பிரிக்கக்கூடிய சேனல் என்னன்னு கேட்பாங்க. சேனல்னா கால்வாய் இங்கிலீஷில். ஓகேங்களா? சேனல்னா கால்வாய். அப்போது அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கக்கூடிய கோடு, அந்த சேனல் கால்வாய் என்ன அப்படின்னா 10 டிகிரி கால்வாய், 10 டிகிரி சேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்தமான் நிக்கோபார் ரெண்டையும் பிரிக்கக்கூடியது 10 டிகிரி. அடுத்து என்ன சொல்கிறாங்க, நிக்கோபரின் தென்கோடி முனை இந்திரா முனை என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. நம்ம இதுவும் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஓகேவா? இந்தியாவின், அதாவது இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது குமரி முனை. அதே இது மொத்த இந்தியாவுக்குமே தென்கோடி முனை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திரா முனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ நிக்கோபரின் தென்கோடி முனையும் அதே தான், இந்தியாவுக்கும் அதே தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், லட்சத்தீவுகள். லட்சத்தீவு என்ன சொல்கிறாங்க, இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள லட்சத்தீவு. ஓகேவா? இந்தியா இதான் இந்தியானா மேற்கு பகுதியில் அமைந்திருக்கு. அமைந்துள்ள லட்சத்தீவு முருகை பாறைகளால், என்ன பாறைகளால் ஆனது லட்சத்தீவெல்லாம்? முருகை பாறைகளால் ஆனது. இத்தீவுகள் சுமார் 32 வெறும் 32 சதுர கிலோமீட்டர். இந்தியாவிலேயே மிக சிறிய நிலப்பரப்பாக கொண்டது இந்த லட்சத்தீவு தான். ஓகேவா? இது ஒரு யூனியன் டெரிட்டரி. இதன் நிர்வாக தலைநகரம் கவராட்டி. ஓகேவா? கவராட்டின்னு சொல்லுவாங்க, கவரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். கேபிட்டல். அடுத்து என்ன சொல்கிறாங்க, லட்சத்தீவு கூட்டங்களை 8 டிகிரி கால்வாய் மாலத்தீவிலிருந்து பிரிக்கிறது.
அப்போ நம்ம என்ன பார்த்துருந்தோம்? அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கக்கூடியது 10 டிகிரி கால்வாய். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய என்னது மாலத்தீவு, லட்சத்தீவு கூட்டங்களையும் மாலத்தீவுன்னு ஒரு நாடு இருக்கு இல்லையா, குட்டி நாடு, ஒரு தீவு நாடு தான். ஸோ இதை ரெண்டையும் பிரிக்கக்கூடியது 8 டிகிரி சேனல், 8 டிகிரி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கு மனிதர்கள் வசிக்காத பிட் தீவு, மனிதர்கள் வசிக்காத தீவு எது? லட்சத்தீவில் ஃபிட் தீவு, அதாவது பிட் ஐலாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பறவைகள் சரணாலயத்திற்கு பெயர் பெற்றது இந்த பிட் தீவு. ஓகேவா? லட்சத்தீவு மினிக்காய் மற்றும் அமினித்தீவு கூட்டங்கள் 1973ஆம் ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுகின்றன. என்ன சொல்கிறாங்க? லட்சத்தீவு மினிக்காய் அப்படின்னு ஒரு தீவு இருக்குது, அந்த லட்சத்தீவுக்கு கீழே தான் இருக்குது. மற்றும் அமினி தீவு. இந்த தீவு கூட்டங்கள் எல்லாத்தையும் 1973 தான் முத முத லட்சத்தீவு அப்படின்னு சொல்லி அழைத்திருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து மற்ற கடல் தீவுகள் என்ன அப்படின்னா, இந்தியாவின் இரு பெரும் தீவு கூட்டங்களை தவிர்த்து பல்வேறு சிறிய தீவுகள் மேற்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை, கங்கை டெல்டா பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் காணப்படுகின்றன. அதாவது எல்லா இடத்துலையுமே அங்கங்கே ஒரு சின்ன சின்ன தீவுகள் இருக்குது இந்தியாவை சுற்றி. ஓகேங்களா? அது எங்கெங்கே? அந்த மேற்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை, கங்கை டெல்டா பகுதி இந்த சைட்லலாம் மன்னார் வளைகுடா பகுதியிலும் காணப்படுகிறது. இவற்றில் அதாவது மன்னார் வளைகுடா சைடுனா நம்ம தமிழ்நாடு சைடு தான். ஓகேவா? அந்தந்த சின்ன சின்ன தீவுகள் இருக்கும்ல, அதான். இவற்றில் பல தீவுகள் மனிதர்கள் வசிப்பதில்லை. இங்கே யாரும் மனிதர்கள் வசிப்பதில்லைன்னு சொல்கிறாங்க. இத்தீவுகளை அருகாமையில் உள்ள அந்தந்த மாநிலங்கள் நிர்வாகம் செய்கின்றன. ஓகே, நம்ம தீவுகள் வந்து பார்த்தாச்சு. அந்த இதோட இந்த பாடமும் முடியுது. 10ஆம் வகுப்பில் முதல் பாடம். ஸோ நெக்ஸ்ட் இந்த இந்தியாவின் வடிகால் அமைப்பு ஆல்ரெடி பார்த்தாச்சு. இதற்கு அடுத்து நம்ம ஒரு புது டாப்பிக்காக நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து பார்க்கலாம். Thank you.